Tamil voice வழங்கும் பலசரக்கு பலசரக்கு பலதும் பத்தும்.
வணக்கம், இது tamilvoice.com வழங்குகின்ற பலதையும் பத்தையும் பேசும் பலசரக்கு. இன்றைய பலசரக்கு நிகழ்ச்சியில் நாம் பார்க்க போகிறோம், ஆண்கள் அழகாக காட்சியளிக்க தவறாமல் பின்பற்ற வேண்டியவைகள். அதிகாலையில் தண்ணீர் குடிக்கவும். அதிகாலையில் எழுந்ததும் வெறும் வயிற்றில் 1 லிட்டர் தண்ணீரை குடிக்க வேண்டும். இதனால் உடல் மற்றும் இரத்தத்தில் உள்ள டாக்சின்கள் அனைத்தும் வெளியேறி சருமத்தின் பொலிவு அதிகரிக்கும். அது மட்டுமன்றி இச்செயல் உடல் எடையை குறைக்கவும் உதவும். ட்ரிம் செய்யவும். வாரம் ஒரு முறை முகத்தில் வளரும் தாடியை ட்ரிம் செய்யவும். அது மட்டுமன்றி மூக்கினுள் வளரும் முடிகளையும் தவறாமல் வாரம் ஒரு முறை நீக்குங்கள். இருமுறை பிரஷ் செய்யவும். புன்னகை ஒருவரின் அழகை இன்னும் அதிகரித்து காட்டும். அப்படி புன்னகைக்கும் போது பற்கள் மஞ்சள் நிறத்தில் இருந்தால் நன்றாகவா இருக்கும்? எனவே தினமும் 2 முறை பற்களை துலக்குவதோடு நாக்கை தினமும் மறவாமல் சுத்தம் செய்யுங்கள். இதனால் வாய் துர்நாற்றம் தடுக்கப்படும். சன்ஸ்கிரீன் உபயோகப்படுத்தவும். கோடைக்காலம் ஆரம்பமாக போகிற நிலையில் சூரிய கதிர்களின் தாக்கம் சருமத்தை பொசுக்கும் வகையில் இருக்கிறது. எனவே சருமத்தை பாதுகாக்கும் வகையில் வெளியில் செல்லும் போது சன்ஸ்கிரீன் லோஷனை தவறாமல் பயன்படுத்தவும். நல்ல தூக்கத்தை பெறவும். சரியான தூக்கம் இல்லாமல் இருப்பதும் அழகிற்கு கேடு விளைவிக்கும். அதிலும் கருவளையங்களை உண்டாக்கும். எனவே தினமும் தவறாமல் 7 மணி நேர தூக்கத்தை ஒவ்வொருவரும் மேற்கொள்ள வேண்டியது அவசியம். சரியான நிலையில் இருக்கவும். கூன் போட்டு இருப்பதை தவிர்த்து நேரான நிலையில் எப்போதும் இருங்கள். இது உங்களை தைரியமானவராக மற்றும் வலிமையானவராக வெளிக்காட்டும். ஒரு ஆணுக்கு இதைவிட அழகு வேறு எதுவும் இல்லை. சரியான உடை. எப்போதும் உங்களுக்கு பொருந்தும் உடையை அணியுங்கள். அதை விட்டு மிகவும் தளர்வான அல்லது மிகவும் இறுக்கமான உடைகளை அணியாதீர்கள். இது உங்களை மிகவும் கேவலமாக வெளிக்காட்டும். எனவே உடுத்தும் உடையில் முதலில் அக்கறை காட்டுங்கள்.
வெளியே செல்லும் முன் சிறு புஷ்அப். என்னதான் காலை அல்லது மாலையில் உடற்பயிற்சி செய்திருந்தாலும் வெளியே பார்ட்டி அல்லது வேறு நிகழ்ச்சிக்கு செல்லும் முன் 10 நிமிடம் புஷ்அப் செய்யுங்கள். இதனால் உங்கள் தசைகள் இறுகி உங்கள் தோற்றம் சிறப்பாக காட்சியளிக்கும். வறட்சியான உதட்டை தவிர்க்கவும். உதடு வறட்சியை போக்க பெண்கள் மட்டும்தான் லிப் பாம் பயன்படுத்த வேண்டும் என்பது இல்லை. ஆண்களுக்கு உதடு வறட்சி அடைந்திருந்தாலும் லிப் பாம் பயன்படுத்தலாம். வறட்சியான உதடுகள் கேவலமாக இருப்பதோடு லிப் பாம் பயன்படுத்தி அதனை அழகாக மிளிர வையுங்கள். மாய்ஸ்சரைசர் செய்யுங்கள். தினமும் சருமத்திற்கு மாய்ஸ்சரைசர் பயன்படுத்துங்கள். இதனால் வறட்சியான சருமத்தை தவிர்க்கலாம். மேலும் சருமம் ஆரோக்கியமாகவும் புத்துணர்ச்சியுடனும் காணப்படும். அடிக்கடி முகத்தை கழுவவும். ஒவ்வொரு முறை வெளியே சென்று வீட்டிற்கு வந்ததும் முகத்தை குளிர்ந்த நீரால் கழுவ வேண்டும். அது மட்டுமன்றி இரவில் படுக்கும் முன் தவறாமல் முகத்தை கழுவ வேண்டும். இதனால் சருமத்தில் உள்ள அழுக்குகள் அனைத்தும் வெளியேறும். இன்றைய பலதையும் பத்தையும் பேசுகின்ற பலசரக்கு நிகழ்ச்சியில் நாம் பார்த்தோம், ஆண்கள் அழகாக காட்சியளிக்க தவறாமல் பின்பற்ற வேண்டியவைகள். மீண்டும் நாளை மற்றுமொரு பலசரக்குடன் உங்களை சந்திக்கின்றோம். அதுவரையில் தொடர்ந்தும் இணைந்திருங்கள் tamilvoice.com என்ற எங்களது இணையதளத்தோடு. எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு பிடித்திருந்தால் உடனுக்குடன் கண்டு மகிழ கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்தவும். எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு மிகவும் பிடித்திருந்தால் உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் செய்யவும். நன்றி, வணக்கம்.